அனைவருக்கும் வணக்கம். இருபத்தேழு நட்சத்திரங்களை பற்றி சொல்லவிருக்கிறேன். நட்சத்திர வரிசையில் ஏழாவது நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரமாகும். ராசி அதிபதி புத பகவான் ஆவார். நட்சத்திர அதிபதி குரு பகவான் ஆவார். இந்த நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசியிலும் நாலாம் பாதம் கடக ராசியிலும் உள்ளது. தாய்மை உள்ளம் கொண்டவர்கள் இவர்கள். அமைதியாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வார்கள். இவர்கள் மனைவி குழந்தைகளிடம் பாசமாகவும் பிரியமாகவும் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு நல்ல மனைவி அமைவதில்லை. குறைவான ஊதியத்தில் வேலையில் சேர்ந்து படிப்படியாக முன்னேறி அதிக பலனை பெறுவார்கள். கடுமையான உழைப்பாளி, படிப்பில் முன்னேற்றம் உடையவர், கடவுள் பக்தி அதிகம் உடையவர்களும் இவர்களே. உடல்நலத்தில் அதிக கவனம் செலுத்துவார்கள். அதிக நாட்கள் வாழக்கூடியவர்களும் இவர்களே ஆகும். இவர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைத்து பலன் பெறுவார்கள். ஜோதிடத்திலும் கலை ஆர்வம் உள்ளவர்கள். புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசியில் வரும். இவர்கள் சுயநலவாதியாக இருப்பார்கள். அன்பாய் இருப்பது போல் நடித்து காரியம் சாதித்துக் கொள்வதில் திறமைசாலிகள். தற்பெருமை பேசுபவர்களும் இவர்களே ஆவார்கள். ராசி அதிபதி சந்திரன் ஆவார். நட்சத்திர அதிபதி குரு பகவான் ஆவார். இவர்கள் வளர்பிறை சந்திரனில் பிறந்தால் அதிக பலனை பெறுவார்கள். இவர்கள் சிவபெருமான், குரு பகவான், இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை வாழ்நாள் முழுவதும் வழிபாடு செய்து பலன்கள் பெறலாம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.